வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம் வந்து பார்க்க போறோம். 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல் டேம் 1, அதாவது பருவம் 1, அதில் இருக்கக்கூடிய அந்த வரலாறு பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினா விடைகள், அதாவது புக்கில் இருக்கக்கூடிய அந்த டெக்ஸ்ட்டு அந்த கண்டென்ட்டை வந்து நம்ம வினா விடைகளாக கொடுத்துருக்குறோம். அதாவது நம்ம லெசன் நடத்துறதை விட இந்த மாதிரி வினா விடைகள் போட்டால் ரொம்ப யூஸாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனால வந்து நம்ம வினா விடைகளாகவே நம்ம போட்டிருக்கோம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். நீங்கள் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு டெட்டுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை பார்க்கலாங்க. அல்லது டிஎன்பிஎஸ்சி போலீஸ் எஸ்ஐ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அதே மாதிரி டிஆர்பி, யூஜி டிஆர்பி ஹிஸ்ட்ரி அல்லது பிஜி டிஆர்பி ஹிஸ்ட்ரி படித்தாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கடுத்து டெட் அப்படின்ற ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அரசு பள்ளி ஆசிரியர்களாக இருந்தாலும் அவர்களும் எழுதணும் அப்படின்னு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட் போட்டிருக்காங்க. அதாவது 2012க்கு முன்னாடி டெட்டு 2012ல தான் டெட் அப்பாயின்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் பண்றாங்க. 2012 டிசம்பர் 17. அதற்கு முன்னாடி தேர்வு செய்யப்பட்ட ஆசிரியர்கள், அதாவது இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், அவர்கள் கண்டிப்பாக இந்த எக்ஸாம் வந்து எழுதணும் அப்படின்னு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லிட்டாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இன்னும் முடிவு எடுக்கல. கூடிய விரைவில் வந்து முடிவு எடுத்துருவாங்க. அவங்க எப்படி முடிவு எடுத்தாலும் ஒரு எக்ஸாம், ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதுறது மாதிரி வந்து வருங்க. அதனால வந்து நீங்க இதை கவர்மெண்ட் டீச்சர்ஸாக இருந்தாலும் நீங்க வந்து இதை பாருங்க, உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதக்கூடியவங்க யார் யாருக்கெல்லாம் இந்த கேள்விகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பாடப்பகுதி வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சோசியல் சயின்ஸ், ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி டீச்சர்ஸ்க்கு வந்து வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இங்கிலீஷ் வந்து பாடம் எடுக்கக்கூடியவங்க வந்து அவங்க வந்து ஆப்ஷனலாக சோசியல் சயின்ஸை வந்து எடுத்தாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக இந்த பாடப்பகுதிகள் வினா விடைகள் எல்லாமே வருங்க. சரி வாங்க நம்ம வந்து வினா விடைகளாக பார்த்துடலாம். வரலாறு என்றால் என்ன அப்படின்ற முதல் பாடம், வரலாறு என்றால் என்ன, அந்த முதல் பாடத்துல வந்து எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ மௌரிய பேரரசர் அசோகரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள உதவும் சான்றுகள் எவை? மௌரிய பேரரசர் அசோகரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள உதவும் சான்றுகள் எவை அப்படின்ட்டு வந்து 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுல எது சரியான ஆன்சர் அப்படின்னா இரண்டும், 1 மற்றும் 2ங்க. அதாவது சாஞ்சி ஸ்தூபி, சாரநாத் தூண், இது ரெண்டும் தான், சாரநாத் கற்றூண், இது ரெண்டும் தான் மௌரிய பேரரசர் அசோகரை பற்றி அறிந்து கொள்வதற்கு உதவக்கூடிய சான்றுகள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, ஓகே. அப்படியே பாத்தீங்க அப்படின்னா அடுத்த கேள்வி பாருங்க.
அடுத்த கேள்வி, கலிங்க போர், கலிங்க போருக்கு பிறகு போரை துறந்த அரசர் யார்? யார் அப்படின்னா அசோகர் அல்லது அசோகா. கலிங்க போருக்கு பிறகு போரை துறந்த அரசர் யார் அப்படின்னா அசோகர் அப்படின்றது வந்து சரியான பதிலுங்க. இப்போ வந்து நீங்க ஒரு பிஏ ஹிஸ்டரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு யூஸ் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ பிஏ தமிழ் படிச்சிருக்காங்க அல்லது பிஏ இங்கிலீஷ் படிச்சிருக்காங்க, பிஎஸ்சி ஜியாகிரபி படிச்சிருக்காங்க, அவங்க பிஎட் படிச்சுட்டு இந்த மாதிரி டெட் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னா அவர்களுக்கு கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து 10th அல்லது 12th history படிச்சதை வந்து நிப்பாட்டியிருப்பாங்க. அப்படின் போது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, நீங்க 2 தடவை 3 தடவை படிச்சாலுமே உங்களுக்கு வந்து ஞாபகத்துக்கு வந்துடும். சரி, அசோகர், அதாவது கலிங்க போருக்கு பிறகு போரை துறந்த அரசர் யார் அப்படின்னா அசோகர். அசோகர் எந்த மதத்தை தழுவி அமைதியையும் அறத்தையும் பரப்பினார்? அசோகர் எந்த மதத்தை தழுவி அமைதியையும் அறத்தையும் பரப்பினார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அது எந்த மதத்தை தழுவி அப்படின்னா பௌத்தம். பௌத்தத்தை தழுவி, அதாவது புத்தம் அல்லது பௌத்தம் ரெண்டுமே ஒண்ணுதாங்க. அசோகர் வந்து புத்த மதத்தை தழுவி தான் அதுக்கடுத்து வந்து கலிங்க போருக்கு பிறகு வந்து புத்த மதத்தை வந்து தழுவுறாருங்க. அதுக்கடுத்து உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கும் தனி மருத்துவமனை அமைத்தவர் யார்? உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கும் தனி மருத்துவமனை அமைத்தவர் யார்? இந்த கேள்வியெல்லாம் அடிக்கடி வந்து கேட்டிருக்காங்க, அடிக்கடி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா இதுவும் வந்து அசோகர் தாங்க. அசோகர் தான் அன்னைக்கே வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டல், அதாவது விலங்குகளுக்கும் தனியாக மருத்துவமனை, அன்னைக்கு வந்து அவருடைய இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய சிந்தனையாக அது வந்து அறியப்படுகிறது. உலகிலேயே முதன் முதல்ல விலங்குகளுக்கும் மருத்துவமனை அமைத்தவர் யார் அப்படின்னா அசோகர் தாங்க. அதுக்கடுத்து பாருங்க, நமது தேசிய கொடியில் உள்ள 24 ஆரக்கால் சக்கரம் எங்கிருந்து பெறப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நம்ம தேசிய கொடியில உள்ள 24 ஆரக்கால் சக்கரம் எங்கிருந்து பெறப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சாரநாத் கற்றூன்ல இருந்து பெறப்பட்டதுங்க. நம்ம தேசிய கொடியில இருக்கக்கூடிய அந்த 24 ஆரக்கால் சக்கரம் வந்து எங்க இருந்து பெறப்பட்டது அப்படின்னா சாரநாத் கற்றூன்ல இருந்து பெறப்பட்டது. அதனாலதான் வந்து அது அசோக சக்கரம் அப்படின்னே வந்து நிறைய நம்ம எல்லாம் சொல்லுவோம். அதுக்கடுத்து கேள்வி பாருங்க, அசோகருடைய முக்கியத்துவத்தை வெளி உலகிற்கு கொண்டு வந்த ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர் யார்? ஆங்கிலேயருடைய, அதாவது அசோகருடைய முக்கியத்துவத்தை வெளி உலகிற்கு கொண்டு வந்த ஆங்கிலேய ஆய்வாளர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தா அப்படின்னா ஒருத்தர் மட்டும் கிடையாதுங்க. அவர் வந்து 3-4 பேர் வந்து அதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுல யார் யார் அப்படின்னா William Jones, James Prinsep, Alexander Cunningham. James Prinsep, Alexander Cunningham, இவங்க 3 பேரும் தான் வந்து அசோகரது அந்த சாரி அந்த அசோகரது முக்கியத்துவத்தை வெளி உலகிற்கு கொண்டு வந்த ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து William Jones, James Prinsep, Alexander கன்னிங்ஹாம்ங்க. அதுக்கடுத்து அசோகருடைய வரலாற்று ஆவணங்களை தொகுத்து the search for the India's lost empire என்ற நூலை எழுதியவர் யார்? இது வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. அசோகருடைய வரலாற்று ஆவணங்களை தொகுத்து இந்த search for the India's lost empire அப்படின்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா சார்லஸ் ஆலன் என்பவர் தான். சார்லஸ் ஆலன் என்பவர் தான் அந்த நூலை வந்து எழுதியிருக்கிறாருங்க. அடுத்த கேள்வி பாருங்க. அசோகரின் பெருமையை வெளிப்படுத்தும் சான்றுகள் எங்கு காணப்படுகிறது? அசோகரது பெருமையை வெளிப்படுத்தக்கூடிய சான்றுகள் வந்து எங்கு காணப்படுகிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சார்நாத் கற்றூணிலும் சாஞ்சி ஸ்தூபியிலும் காணப்படுகிறதுங்க. அசோகரது பெருமையை வெளிப்படுத்தக்கூடிய அந்த சான்றுகள் வந்து எங்கு காணப்படுகிறது அப்படின்னா சார்நாத் கற்றூண்களிலும் சாஞ்சி ஸ்தூபியிலும் வந்து காணப்படுகிறதுங்க. அதுக்கடுத்து பாருங்க, புத்த மதம் ஆசியாவில் பல்வேறு பகுதிகளுக்கும் பரவியது யாருடைய ஆட்சியில அப்படின்னு வந்து கேட்டிருக்கான். இதுக்கு யாருடைய ஆட்சியில அப்படின்னா அசோகர் தான் தனது மகனையும் மகளையும், மகன் மகிந்தா, மகள் சுங்கமித்திரை, ரெண்டு பேர்த்தையும் வந்து வெளிநாடுகளுக்கு வந்து அனுப்புறாங்க. அதுல வந்து குறிப்பாக இலங்கைக்கு வந்து தனது மகனை வந்து அனுப்புறாருங்க. அந்த மாதிரி பல்வேறு நாடுகளுக்கும், சீனா, இந்த மாதிரியான பல்வேறு நாடுகளுக்கும் இந்த புத்த மதம் பரவியதுக்கு காரணம் யார் அப்படின்னா அவர் வந்து அசோகர் தாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா அசோகர் அல்லது அசோகா பொதுமக்களுக்கு ஆற்றிய சேவை எவ்வாறு விவரிக்கப்பட்டுள்ளது? இது வரைக்கும் படிச்ச கொஸ்டின் பார்த்த கொஸ்டின்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சிம்பிளா கூட இருக்கலாம். இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்க. அசோகா பொதுமக்களுக்கு ஆற்றிய சேவை எவ்வாறு விவரிக்கப்பட்டுள்ளது? தனித்துவமானதா, அல்லது முன்னுதாரணமாக விளங்கியதா, அல்லது குறிப்பிடத்தக்கதா, அல்லது சிறந்ததா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முன்னுதாரணமானது. அசோகரது சேவைகள் எல்லாமே முன்னுதாரணமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவர்கள் வந்து எவ்வாறெல்லாம் இருக்கணும் அப்படின்றத அன்னைக்கே அவர் வந்து செஞ்சு காமிச்சிருக்கிறாருங்க. அதனால வந்து முன்னுதாரணமானது. என்ன அப்படின்னா கலிங்க போருக்கு பிறகு போரையே தவிர்த்திருக்கிறாரு. நிறைய தான தர்மங்களை வந்து செஞ்சிருக்கிறாரு. அசோகர் அப்படின்னாலுமே நிறைய ஒரு காமெடியாக சொல்லக்கூடியது, சாலையின் இரு மருங்குகளிலும் மரங்களை நட்டார், ஏரிகளை குளங்களை வெட்டினார், ஏரிகளை தூர்வாரினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிக ஒரு வேடிக்கையாக சொல்லக்கூடியதாக இருந்தாலும் அது வந்து மிக சிறந்தது, உன்னதமானதுங்க. மிக சிறந்தது உன்னதமானதுன்றது நம்ம ஜென்ரலா சொல்லக்கூடியது. அதாவது முன்னுதாரணமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு முன்னுதாரணமாக விளங்கினார். அதாவது பாத்தீங்க அப்படின்னா கால்நடைகளுக்கும் தனியாக மருத்துவமனை வந்து ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய செயலுங்க. சரி, ஓகே. அதுக்கடுத்து அசோகரின் வரலாறு எந்த நூற்றாண்டு வரை வரலாற்று பக்கங்கள்ல இடம்பெறவில்லை?
அசோகர் வந்து கிமுல வாழ்ந்த ஒரு அரசர், ஆட்சி செய்த ஒரு அரசர். அவரை பற்றி வந்து எந்த நூற்றாண்டு வரை வரலாற்று பக்கங்கள்ல இடம்பெறவில்லை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. 19ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அது அவருடைய வரலாறு வந்து இடம்பெறவில்லைங்க. அதுக்கு அடுத்து வந்த ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர்கள் தான் அசோகரது அந்த கல்வெட்டுகளை படித்தவர் ஜேம்ஸ் பிரின்சப் அந்த மாதிரியான அறிஞர்கள், கன்னிங்ஹாம் இவங்க எல்லாமே வந்து தான் அசோகரை பற்றி வந்து உலகிற்கு வந்து வெளிக்கொணர்றாங்க 19ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான். அசோகரை பற்றிய தகவல்கள் யாருடைய வரலாற்று ஆய்வுகள் மூலம் வெளிச்சத்துக்கு வந்தன? அசோகரை பற்றிய தகவல்கள் யாருடைய வரலாற்று ஆய்வுகள் மூலம் வெளிச்சத்துக்கு வந்தன அப்படின்னா ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர்கள். ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர்கள் மூலமாகத்தான் அவை வந்து வெளிச்சத்துக்கு வந்தன. அதுக்கடுத்து பாருங்க, இந்த search for the India's last emperor என்ற நூலை எழுதியவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னா இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். The search for the India's last emperor என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா, எழுதியவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னா இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். அவ்வளவுதாங்க. அதாவது இதோட அதாவது 13 கொஸ்டின் வந்து நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். அடுத்த கிளாஸ்ல வந்து அடுத்த பாடத்தை வந்து நம்ம பார்க்கலாங்க. மனிதர்களுடைய பரிணாம வளர்ச்சி அப்படின்ற பாடத்தை வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்க டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, அதை விட குறிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வு, டெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு படிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்க. இதில் வந்து நீங்க ஏதாவது ஆலோசனைகள் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து தெரிவிங்க. முன்னாடி வந்து ஒரு நண்பர் வந்து போட்டிருந்தாரு, நீங்க வந்து இது சிலபஸ் வைஸா வீடியோ போடுங்க சார் அப்படின்ட்டு. இனிமேல் சிலபஸ் வைஸா தாங்க போட போறோம். முன்னாடி கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதனால போட முடியல. இனிமேல் வந்து சிலபஸ் வைஸா போட போறோம். 6ஆம் வகுப்பு பாட புத்தகத்துல இருந்து 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல் முதல் டேம் இன்னைக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கோம். தொடர்ந்து 6ஆம் வகுப்பு ஃபர்ஸ்ட் டேம் முடிச்சுட்டு செகண்ட் டேம் முடிச்சுட்டு தேர்ட் டேம் முடிச்சுட்டு பழையபடி 7th first term அந்த மாதிரி வந்து போடலாம் அப்படின்னு வந்து இருக்காங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வந்து பாருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுடைய ஆலோசனைகளை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நீங்க தெரிவிங்க. Wish you all the best.